Praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம் மற்றும் மத்தேயு பதினாறு பதினெட்டு. அவர்கள் போன பின்பு இயேசு யோவானை குறித்து ஜனங்களுக்கு சொன்னது என்னவென்றால், எதை பார்க்க வனாந்திரத்திற்கு போனீர்கள்? காற்றில் அசையும் நாணலையோ? மத்தேயு பதினாறு பதினெட்டு. மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளுவதில்லை. தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நாணல் குறித்து நாம் அறிந்திருக்கிறோம், பார்த்திருக்கலாம். இந்த நாணல் அது காற்றின் திசையிலே அசையக்கூடியதாய் அது இருக்கிறது. மெல்லிய தன்மை கொண்ட அது ஒரு புல்லை போன்றது. அது மிகவும் எளிதாய் வளையக்கூடியதாய் இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் உறுதித்தன்மை அற்ற ஒரு தாவிரமாயிருக்கிறது. It's a plant so soft it can bend easily. தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் நம்மை பார்த்து நம்மிடத்திலிருந்து சொல்லுகிற காரியம் என்ன? நாம் இந்த நாணலை போல இருக்கக்கூடாது என்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. வேதாகமத்திலே இந்த நாணல் என்பது பல உமை உவமைகளாய் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த மெல்லிய தன்மை வளைந்து கொடுக்கிற சுவாபம் இருக்கிறதை போல கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அவ்விதமாயிராமல் உறுதியாய் இருக்க வேண்டியது அவசியம், முக்கியமானதாய் இருக்கிறது. அதைத்தான் மத்தேயு பதினாறு பதினெட்டிலே நாம் வாசித்தோம். பேதுருவை பார்த்து சொன்னார் தேவன், நீ இப்பொழுது கல்லை போன்று உறுதித்தன்மை கொண்டவனாய் நீ மாறி இருக்கிறாய் என்று சொல்லி. அப்ப அந்த உறுதித்தன்மை போல இருக்கிற அந்த விசுவாசத்தின் பேரிலே, அந்த தேவன் பேரிலே வைக்கிற விசுவாசம், அந்த விசுவாசத்தின் பேரிலே இந்த தேவ சபை கட்டப்படுகிறது, எழுப்பப்படுகிறது என்று தேவன் சொன்னார். ஒரு சிலர் நினைக்கிறாங்க, பீட்டர் மேல, பேதுரு மேலதான் சர்ச்சையை ஏசப்பா வச்சிருக்கிறாரு, கட்டியிருக்கிறார் என்றல்ல. உறுதித்தன்மை கொண்ட அந்த விசுவாசத்தின் பேரிலே அதன் மேலே தேவ சபை கட்டப்பட்டு வருகிறது, எழுப்பப்பட்டிருக்கிறது என்பதை நாம் இந்த வசனங்களிலிருந்து விளங்கி கொள்ள வேண்டும். விசுவாசத்தில் உறுதித்தன்மை, வார்த்தையின் மேல நம்புகிறதுல உறுதித்தன்மை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். விசுவாச போராட்டத்திலே நாம் உறுதியாய் நிற்க வேண்டும்.
ஜெபித்து போராடி ஜெயம் பெறுவதில் நாம் உறுதியாய் நிற்க வேண்டும். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, how much you are strong in your faith, how much you are steadfast in your Christian walk. கிறிஸ்தவ ஜீவியத்தில் நீங்கள் எவ்வளவு அசைக்க முடியாத ஒரு நிலைமையில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நாணலை போல இருக்கிறீங்களா? கொஞ்சம் உறுதியாகிற மாதிரி தெரியுது, மறுபடியும் நாணலை போல உலகம், பாவம், ஏசப்பாவுடைய வார்த்தையை உற்று பார்க்காமல் மேலோட்டமா பார்க்கறது அசைந்து கொடுக்குறீங்களா உலகத்துக்கு ஏற்றபடி? ஏசப்பா சொல்றார், அப்படி அல்ல, நீங்கள் உறுதித்தன்மை கொண்டவர்களாய் இருங்கள் என்று இந்த வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். ஒன்று பேதுரு ரெண்டு ஐந்திலே வாசிக்கிற பொழுது, நாம் ஏசப்பாவை அறிக்கை செய்கிற பொழுது ஜீவனுள்ள கற்களாய் மாறிவிடுகிறோம். ஜீவனுள்ள கற்களை போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாய் கட்டப்பட்டு வருகிறீர்கள். அல்லேலூயா. தேவன் உங்களை ஒரு தேவனுடைய ஆலயமாய், ஜீவ கற்களாய் அந்த ஆலயத்துல ஒரு கல்லாய் தேவன் உங்களை தெரிந்து கொண்டு வைத்திருக்கிறார். ஏசப்பா பாரி அந்த சாயல் ரூபம், அந்த விசுவாசம், அந்த வைராக்கியம், இயேசு கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருக்கிறார். இந்த சபையில நாம ஒரு கல்லாய் இருக்கிறோம், ஜீவ கல்லாய் இருக்கிறோம். இயேசுதான் மூலக்கல். அல்லேலூயா. இன்றைக்கு அருமையான தேவ பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு உறுதித்தன்மை, உங்களுடைய விசுவாசத்துல ஒரு அசைக்க முடியாத ஒரு உறுதித்தன்மை, வார்த்தையை மிக ஆழமாய் வெளிப்பாடுகளோடு உற்று பார்க்கிற விசுவாச கண்களோடு பார்க்கிற அந்த வைராக்கிய வாஞ்சை கொண்ட அந்த என்ன சொல்றதுன்னா, எந்த சூழ்நிலையிலும் கெட்டு போகாத ஒரு விசுவாசம் சொல்லலாம். Very strong faith in Jesus. அந்த உறுதித்தன்மை கொண்டவர்களாய் நாம் வாழுவோம், பலன் அடைவோம். ஆமேன். மகா பரிசுத்தமான பிதாவே, இந்த உலகத்திலே நாங்கள் உம்முடைய சாயலை கொண்டவர்களாய், எல்லாவற்றிலும் உறுதித்தன்மை கொண்டவர்களாய், மூலக்கல்லாகி உம்மை போல நாங்கள் உம்முடைய சாயலை பெற்று இந்த உலகத்திலே ஜெயம் கொள்ளுகிறவர்களாய், விசுவாச போராட்டத்திலும் விசுவாசத்தை அறிக்கையிடுகிறதிலும் விசுவாசமாய் வாழ்வதிலும் அந்த நம்பிக்கை குறையாமல் மிகவும் உறுதி கொண்டவர்களாய் வாழ உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். நாணலை போல அசையாமல் உம்மை பற்றி வாழ இசப்பா நீர் உதவி செய்யும். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அந்த பாக்கியத்தை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.